உஷாரெல்லாம் வைக்க மாட்டாங்க. அடுத்த ஆர்குமெண்ட் என்ன தெரியுமா? இவனை தூக்கி நெருப்புல போட்டு பேசுகிற அளவுக்குலாம் இவங்க ஒர்த்து இல்லைங்க. அதனால தான் நமக்கும் என்ன பண்ணுறாங்க, பேச முடியாதுங்க, அதான் பேச அவாய்ட் பண்ணுங்க. என்னன்றாங்க டைரக்டாக என்னன்ற மிரட்டுவாங்க. ஏன் மிரட்டுவாங்க? வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க, லைஃப்பை தொலைச்சிடாதீங்க, ஃபியூச்சரில் எது ஃபியூச்சரு? என்னைக்கு நான் சாகணும்னு ஆல்ரெடி எழுதி வச்சிருக்கேன், அது ஃபியூச்சரா? அது அது ஃபியூச்சராங்க. அப்போ இவங்க யாருமே தான் கடவுள்னு வைக்கல. அப்போ இவங்க வச்ச ஆர்குமெண்ட் எந்த எந்த ஆர்குமெண்ட் வச்சிருக்காங்க? இவன் மட்டும் வானம் பூமி நான் தான் படைச்சேன்னா, அது மௌலானா மொய்தீன் சொல்றாரு. இவங்க எல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம மக் நம்ம உலமாக்கள் வந்து ஃபிரோனு நம்ரூத் இவங்கெல்லாம் வந்து தன்னை தானே இறைவன்னு சொன்னாங்க. வானம் பூமி சூரியன் சந்திரன்லாம் தான் தான் படைத்ததாக இவர்கள் கிளைம் பண்ணதாக அவங்க இவங்க விளக்கம் சொல்றாங்க. இப்படி நிஜமாலுமே ஃபிரோன் சொல்லியிருந்தா அவனை நல்ல ஒரு வைத்தியர்கிட்ட கூப்பிட்டு போயிருப்பாங்க. என் என் புள்ள என்னென்னமோ பேசுது. ஃபிரோன் என்ன பண்ணியிருப்பாரு, என் புள்ள என்னென்னமோ பேசுது, ஏதோ சந்திரனா இவன் தான் படைச்சங்கிறான், வானத்தை இவன் தான் படைச்சங்கிறான். என்ன இவனை நடக்க வைக்கிறதுக்குள்ளேயே மூணு வயசு கழிச்சு தான் இவன் பேசவே ஆரம்பிச்சான். அதனால தான் மனுஷன் நல்லா அவ்வளோ வீக்காகும். பிறந்த உடனே பேசுறது. நம்ம பாருங்க இருக்கையில் நாம தான் ரொம்ப பலகீனமான ஆடு எந்திரிச்சு குட்டி போட்டவுடனே எந்திரிச்சு நிற்குது. மீன் வந்து வெளியே வந்தவொடனே நீச்சல் அடிக்குது. நம்ம எந்திரிச்சு நிற்கிறதுக்கே ஒரு வருஷம். என்ன போட்டு நம்மளை எவ்வளோ அசிங்கப்படுத்துகிறோம் பாருங்க. எல்லாம் அவனை உனக்கெல்லாம் ரெண்டு நாள் அறிவு வந்துச்சுன்னா நீ ஓவரா துள்ளுவ. இன்னொரு பதிமூணு நாள் பதிமூணு பத்து பதிமூணு வருஷம் நமக்கு கையில் இன்னும் எக்ஸ்ட்ரா கிடைச்சிருது இல்லை ஆட்டம் போடுறதுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் நம்ம டம்மியாக டம்மி பீஸாக தானே இருக்கிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம கொம்பு முளைக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் டம்மி பீஸாக தானே இருக்கிறோம். அப்போ அல்லாஹ் வந்து அதான் சொல்கிறோம், அந்த ஆட்சி வதங்களை அந்த காரணத்தினால இந்த ஆர்குமெண்ட் வச்சான். இதே இவன் வந்து வானம் பூமியை நான் படைச்சேங்கிற அந்த ஆர்குமெண்ட் அவங்க யாருமே வைக்கல. இவர் மௌலானா வைக்கக்கூடியதில் இதில் வைக்கக்கூடிய மெயின் ஆர்குமெண்ட் என்னன்னா, கடவுள்னு தன்னை கிளைம் பண்ணவர்கள் எல்லாருமே என்னுடைய உத்தரவுகளை பின்பற்றுங்கள்னு சொன்னது. நான் சொன்னதை தான் நீங்கள் சட்டம்னு வைக்கணும். இதுதான் அங்கே பஞ்சாயத்து. வேற எந்த பஞ்சாயத்தும் எந்த நபிமார்கள் காலத்திலும் நடந்ததே கிடையாது. இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா சோசியல் இஷ்யூ தான். சமூக நீதி இன்னைக்கு வந்து மோஸ்ட் வாண்டட் ஒரு இது இருக்குது, ப்ராடக்ட் இருக்குதுன்னா சமூக நீதி தான். இன்னைக்கு மக்கள் மத்தியில் மிகவும் தேடப்படக்கூடிய ஒரு பிரச்சனை சொல்யூஷன். இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனே சொல்ல முடியல. சமூக நீதி எங்களால் கொண்டு வரவே முடியல. மிஞ்சி மிஞ்சி கொண்டு வந்தால் தமிழர்களுக்கு மத்தியில் கொண்டு வர முடியுது. அதுக்கும் மீறி கொண்டு வந்தால் ஒரு இந்தியாவுக்குள்ளே கொண்டு வர முடியுது. அதை தாண்டி போனால் என் இனம் வேற, உன் இனம் வேற நிற்கிறான். அவன் மொழி வேறையா இருக்குது, உணவு வேறையா இருக்குது. எப்படி இந்த சமூகத்தை வந்து நீதி நிலைநாட்ட முடியும்னு தெரியல. யாருக்கிட்டையுமே சொல்யூஷன் இல்லை ரசூல்லா கிட்ட இருக்கிற தவிர. ஏன்னா முஸ்லீம்கள்னு சொல்லக்கூடாது, ஏன்னா முஸ்லீம்கள்ட்டையும் இல்லை, ரசூல்லாட்டு இருக்க. நீ இது நம்ம இப்போ இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆஃபர், அந்த சொல்யூஷன் ரசூல்லாட்டு இருக்கு. அது முஸ்லீம்கள் போய் எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவர்கள் எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் சரி, அல்லது கிறிஸ்தவர்கள் எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் சரி, ஒன்லி ஒரே சொல்யூஷன் அதுதான், ஒற்றை ஆர்குமெண்ட்டு. நம்ம எல்லாம் மனிதர்கள், ஒரு தாய் மக்கள், நம்மளை எல்லாம் படைத்தவன் ஒருவன், யாரும் ஏற்றத்தாழ்வு கிடையாது, எல்லாரும்.
கொண்டு வந்தால் தமிழர்களுக்கு மத்தியில் கொண்டு வர முடியுது, அதுக்கும் மீறி கொண்டு வந்தால் ஒரு இந்தியாவுக்குள்ளே கொண்டு வர முடியுது. அதை தாண்டி போனால் என் இனம் வேற உன் இனம் வேற நிற்கிறான், அவன் மொழி வேறையா இருக்குது, உணவு வேறையா இருக்குது. எப்படி இந்த சமூகத்தை வந்து நீதி நிலைநாட்ட புரியும்னு தெரியல. யாருக்கிட்டையுமே சொல்யூஷன் இல்லை ரசூல்லா கிட்ட இருக்கிற தவிர. ஏன்னா முஸ்லீம்கள்னு சொல்லக்கூடாது, ஏன்னா முஸ்லீம்கள்ட்டையும் இல்லை, ரசூல்லாட்ட இருக்க. நீ இது நம்ம இப்போ இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆஃபர், அந்த சொல்யூஷன் ரசூல்லாட்ட இருக்கு. அது முஸ்லீம்கள் போய் எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவர்கள் எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் சரி, அல்லது கிறிஸ்தவர்கள் எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் சரி, ஒன்லி ஒரே சொல்யூஷன் அதுதான், ஒற்றை ஆர்குமெண்ட்டு. நம்ம எல்லாம் மனிதர்கள், ஒரு தாய் மக்கள், நம்மளை எல்லாம் படைத்தவன் ஒருவன், யாரும் ஏற்றத்தாழ்வு கிடையாது, எல்லாரும் சமமாக. இந்த ஒற்றை கோஷம் இருக்கு பாருங்க, இதைத்தான் இன்னைக்கு வந்து உலகம் ஏங்குது. இன்னைக்கு வந்து பாஸ்போர்ட்டு விரக்தி அடையும். இந்த கொரோனா டைம்ல ஒவ்வொரு ஒரு வீடு சிறைச்சாலை ஆனதுலேருந்து அப்போ இருந்து இந்த சுதந்திரம் அந்த இது இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் இந்த டூரிசம் வந்து பயங்கர பூம் ஆயிடுச்சு. அதுக்கு அது வரைக்கும் சுற்றி பார்க்காதவெல்லாம் கூட நான் எனக்கெல்லாம் டூரிசம்ல பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இந்த கொரோனா டைம்ல உட்காந்தேன் பாருங்க, ஒரே ரூம்ல ஒரே வீட்டில் உட்காந்து எல்லாம் இந்த தெரு தாண்டக்கூடாதுன்னு அப்பதான் தாண்ட தோணுது. இல்லைன்னு சும்மா விட்டுருந்தா மூணு மாசம் எங்கேயும் போக மாட்டோம், ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருப்போம், கடைக்கு போவோம், இங்கே வருவோம் அங்கே வருவோம். என்ன இந்த பள்ளிப்பாளையம் தாண்டக்கூடாது அப்படின்னு அப்படின்னா அங்கே ஒரு செக் போஸ்ட்டு விட்டுறாங்களா, ஏதோ ஒரு டைம்ல விடுறாங்களா, போய் பார்ப்போம். சும்மா வண்டி எடுத்துட்டு குறுக்க முறுக்க எத்தனை பேர் சுற்றினாங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து மனித குலம் வந்து குளோபல் சிட்டிசன்ஷிப்புக்காக இயங்கிட்டு இருக்காங்க. குளோபலாக நம்ம சேர்ந்துருக்க முடியாதா? குளோபலாக இந்த பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் வந்து கண்டுபிடிக்க முடியாதா? ஏன் இந்த மனிதர்கள் வந்து ஏன் இல்லை ஓன் இல்லை, ஏன் மொழி ஓன் மொழி, ஏன் இனம் ஓன் இனம், இது என்ன எனக்கு மட்டும்தான் சொந்தம், இது ஒரு வளம் வந்து எடுத்துட்டு இது எனக்கு மட்டும் சொந்தங்கிறாங்க. இது மனிதர்களுக்கு அனைவருக்கும் சமமா, இது எல்லாருக்குமான எண்ணெய் வளம், இது எல்லாருக்குமான கனிம வளம், இது எல்லாருக்குமான யுரேனியம், இது எல்லாருக்குமான அந்த இந்த என்னது இந்த இதுக்கு பேட்டரிக்கு வந்து கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா லித்தியம், இது எல்லாருக்கும் பொது, இது எல்லாருக்கும் அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். இது எல்லாமே வந்து நாம சமமா பங்கிட்டு சமமா நாம நிம்மதியா வாழ முடியும். அது வேற மொழியா இருந்தாலும் சரி, வேற இனங்களா இருந்தாலும். ஹஜ்ஜில் எல்லாம் இன்னைக்கு தினம் தினம் நிரூபிச்சுட்டு இருக்காங்கல்ல, ஒரு பட்ட ஒரு உம்மத்து அங்க வந்து எந்த கான்ஃப்ளிக்ட் இல்லாம வாழ முடியுது, அங்க இருக்க முடியுது. அதனால ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே கழட்டி வச்சு ஒரே ட்ரெஸ்ஸு, ஒரே சாப்பாடு, ஒரே ட்ரெஸ்ஸு, ஒரே கோஷம், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்கு. எப்படி அல்லாஹ் வந்து அதை எக்ஸாம்பிள் கம்மி காமிக்கிறான், அதை கொண்டு வந்து நாம வந்து வந்து என்ன பண்ணிட்டோம், மக்களை மக மன்னராட்சியை கொண்டு வந்து ரசூல்லாவுடைய அந்த சுன்னத்தை பின்னாடி தள்ளி அதை வந்து இன்னைக்கு வந்து நம்ம இது கேலி கூத்தாக்கணும். ஸோ ரப்புங்கிறது என்ன மீனிங்கிறது ஒரு சில உதாரணங்கள் இன்னைக்கு பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சி அடுத்தடுத்த வகுப்புகளில் பார்ப்போம். அல்லாஹ் குரானை புரிந்து அதன்படி செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. ஆஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.